Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை பற்றிய ஞாபகமே உன் துணைக்கு இல்லை என்று நீ நினைக்காதே. உன் துணையிடம் இப்பொழுதுதான் பேசிவிட்டு வருகிறேன். அவர் உன் ஞாபகமாகத்தான் இருக்கிறார். உன்னை பற்றிய சிந்தனையோடு தான் இருக்கிறார். நீ எந்த அளவிற்கு அவர் மீது பாசம் வைத்து அவரோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதே எண்ணத்தோடு தான் உன் துணை இருக்கிறார். சில பேர் சொல் பேச்சை கேட்டு நீ அவரை வெறுத்து ஒதுக்காதே. உறுதியாக அவர் உனக்கு கிடைப்பார். உன்னுடைய வாழ்க்கையில் நீ இப்பொழுது அனுபவித்து வரும் அத்தனை இன்னல்களும் நீங்கி நீ உன் துணையோடு வாழக்கூடிய அந்த நல்ல நேரம் வந்துவிட்டது. எதை நினைத்தும் நீ கலங்காதே. வாழ்க்கை இப்படியே இருக்கிறது என்று நீ கலங்காதே. உன் போராட்ட வாழ்க்கை முடிவுக்கு வரும். அதை முடிவிற்கு கொண்டு வருவது என்னுடைய பொறுப்பு. இப்பொழுது நீ எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் இன்னல்களை போக்கி உனக்கான சந்தோஷத்தை உன்னிடம் நிலையாக கொண்டு வந்து சேர்க்கிறேன். உன்னை யாரெல்லாம் அழ வைத்து பார்க்கின்றார்களோ அவர்களுக்கான தண்டனையை நான் உறுதியாக கொடுப்பேன். எதை நினைத்தும் நீ கவலைப்படாதே. உன்னுடைய வாழ்க்கை இப்படியே இருந்து விடாது. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உனக்கான நிம்மதியை, உனக்கான சந்தோஷத்தை நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன். பெரும் அதாவது பெரும் புயலாக இருக்கின்றதே என்று நீ கலங்காதே. அந்த புயலுக்கு பின் வரும் அமைதி எந்த அளவிற்கு இன்பமும் என்பதை உனக்கு தெரியும். அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கை பெரும் பெரும் புயலாக இருக்கிறது. அதற்கு பின்னால் ஒரு அமைதி வரும். அந்த அமைதிதான் உன் துணை உன்னை தேடி வருவார். சிலருடைய பேச்சை கேட்டு அவர் உன்னை விட்டு விலகி சென்றது உண்மைதான். அதனுடைய அர்த்தத்தை இப்பொழுதுதான் அவர் புரிந்து கொண்டார். உன்னை விட்டு சென்றது மிகப்பெரிய தவறு என்பதை அவர் உணர்ந்து விட்டார். கவலைப்படாதே. உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் இன்னல்களை நீக்கி உனக்கான பேர் இன்பத்தை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். வெகு நாட்களாக நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய். அதை நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். நான் பார்த்து கொண்டு சும்மா இருப்பதாக நீ நினைக்காதே. உனக்கான நல்லதை நான் செய்து கொடுப்பேன். உன் துணையை நான் உன்னோடு கொண்டு வந்து சேர்ப்பேன். அதற்கான கால நேரம் வரும்பொழுது அது உறுதியாக நடக்கும். நல்லது நடக்கும் என்ற எண்ணம் எந்த அளவிற்கு உன் வாழ்க்கை ஓடிக்கொண்டு இருக்கிறதோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கை நல்லபடியாக அமையும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.